சந்தர்ப்பம் கிடைச்சா கம்பளி பூச்சிய சாப்பிடுற எறும்புகளை பார்க்கலாம். ஆனா அதே எறும்ப சந்தர்ப்பத்தை உருவாக்கி சாப்பிடுற கம்பளி பூச்சியை பார்த்திருக்கீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. இந்த கம்பளி பூச்சியை பாருங்க. இந்த எறும்பு பக்கத்துல வரும்போது அதை திசை திருப்ப தன்னோட உடம்புல இருந்து ஒரு தேன் துளிய சுரக்குது. எறும்பு அதை சாப்பிடும்போது தன்னோட உடம்ப காற்றால ஊதி ராணி எறும்பு ஆபத்துல இருக்க மாதிரி சத்தம் கொடுக்குது. இத கேட்டதும் பதற எறும்பு ராணிய பாதுகாக்கணும்னு எறும்பு கூட்டுக்குள்ள கொண்டு போகுது. அங்கேயும் அந்த கம்பளி பூச்சி தொடர்ந்து சத்தம் கொடுக்கறதால மற்ற எறும்புகளும் இத ராணின்னு நினைச்சு ஏத்துக்குதுங்க. சுதந்திரமா தெரிகிற கம்பளி பூச்சியோட வேட்டை ஆரம்பிக்குது. எறும்போட முட்டை புழுக்களை உணவா சாப்பிட ஆரம்பிக்குது. எல்லா முட்டையும் சாப்பிட்டு 100 மடங்கு பெருசாகி முட்டை புழுவா மாறி சுமாரா ஒரு வருடம் கழிச்சு இப்படி பெரிய பட்டாம்பூச்சியா வெளியே வருது.